அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஒரு ஜாதகத்தில் எப்பொழுதுமே எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்கள் நடக்காது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு காலப்பகை தசைன்னு ஒன்று நடந்துச்சுன்னா அந்த காலப்பகை தசாபுத்தி காலகட்டத்தில் ஜாதகத்தில் சிறப்பான அமைப்புகள் இருக்குது, யோகங்கள் இருக்குது அப்படின்னாலும் காலப்பகை அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த காலப்பகை அமைப்பு அப்படிங்கிறது குறிப்பிட்ட தசாபுத்தியில் குறிப்பிட்ட காலம் நெருக்கடியான சூழலை தரும். அதாவது காலமே ஆப்போசிட்டாக வேலை செய்யும். அப்போ அந்த ஜாதகருக்கு அந்த காலகட்டத்தில் பாசிட்டிவான பலன்கள் நடக்காது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சூரிய தசை நடக்குதுன்னா அந்த சூரிய தசையில் சுக்கிரன் புத்தி அப்படிங்கிறது வேதகன் புத்தியாக வரும். அந்த வேதகன் புத்தியும் பாதிப்பை கொடுக்கும். அதே மாதிரி இப்போ சுக்கிர தசை நடக்குதுன்னா ஒரு மனிதனுக்கு 34லேருந்து 52 வயசுக்குள்ள சுக்கிர தசை வந்துச்சுன்னா அந்த காலகட்டம் அவருக்கு காலப்பகையாக வேலை செய்யும். அப்போ அந்த காலகட்டம் என்ன பண்ணும் அப்படின்னா நெருக்கடியான நிலைமைகளை தந்து கொண்டே இருக்கும். என்னதான் சிறப்பான அமைப்புகள் ஜாதகத்தில் இருந்தாலும் ஏன் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா நம்ம அந்த காலப்பகை கான்செப்ட் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு வயதுலையுமே சில குறிப்பிட்ட வயதுல சில குறிப்பிட்ட தசைகள் நடக்கும் பொழுது அது காலப்பகையாக செயல்படும் அப்படிங்கிறது ரூல் இருக்கு. அதனால எல்லா பக்கமும் பார்த்து ஜாதகத்துல சிறப்பான அமைப்புகள் இருந்தும் ஒன்றும் நடக்காததுக்கு காரணம் இந்த காலப்பகை கான்செப்ட் அப்படின்னு நமக்கு ஒன்று இருக்கு. அதே மாதிரி குறிப்பிட்ட தசையில குறிப்பிட்ட புத்தி காலப்பகையாக வேலை செய்யும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அதே மாதிரி தசாநாதனும் புத்திநாதனும் நடக்கிறப்போ அந்த தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் நட்பு தான் இருக்கணுமே தவிர பகை இருந்தாலும் அந்த காலகட்டமும் சரியாக வேலை செய்யாது. சரி, இப்போ தசாநாதனும் புத்திநாதனும் கேந்திர திரிகோணங்களிலிருந்து நட்பாக இருந்தாங்கன்னா நல்ல பலன் செய்யும். அதே தசாநாதனும் புத்திநாதனும் 6, 8 இருந்து நட்பாக இருந்தாங்கன்னா அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு தசை பலனளிக்க வேண்டும்னா அந்த தசை புத்தி காலப்பகையாக செயல்படுகிறதா அல்லது வேதகனாக செயல்படுகிறதான்னு முதல் பார்த்துக்கணும். தசாநாதனும் புத்திநாதனும் நட்பா பகையான்னு பார்த்துக்கணும். நட்பா இருந்தாலும் அவங்க 6, 8 இருந்தால் வேலை செய்யாது. பகையாக இருந்து 6, 8 இருந்தாலும் அதுவும் வேலை செய்யாது. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தசாநாதனும் புத்திநாதனும் 6, 8 இருக்கக்கூடாது, காலப்பகை தசாபுத்தி நடக்கக்கூடாது, வேதகன் தசாபுத்தி நடக்கக்கூடாது. இதை எல்லாம் தாண்டி அந்த ஜாதகருக்கு இந்த அமைப்பு எதுவுமே இல்லை, ஆனாலும் அவருக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்குதுன்னா தசையை நடத்தக்கூடிய கிரகமோ அல்லது புத்தியை நடத்தக்கூடிய கிரகமோ 6, 8, 12 இருந்து புத்தியை நடத்தும் பொழுது அது ஜாதகருக்கு பாதிப்பை தரும். இது எல்லாத்தையும் விட லக்னாதிபதிக்கு 6, 8, 12லேருந்து அல்லது லக்னாதிபதிக்கு திதிசூன்யத்திலிருந்து ஒரு கிரகம் தசையோ புத்தியை நடத்தும் பொழுது அதுவும் பாதிப்பை தரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு கிரகம் பலனளிக்க இத்தனை விஷயங்களை தாண்டித்தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான பலன்கள் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன்கள் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.